මේ ප්‍රඥාව තිබුණු එක්සත් ජාතික පක්ෂයේ නායකයෝ, පාක්ෂිකයෝ, වෘත්තීය සමිති නායකයෝ, තරුණ නායකයෝ, කාන්තා සමිති නායකයෝ එක්දාස් එකසිය එකට වඩා ඝාතනය වුණා. එදා මේ තිබුණු තත්ත්වයක් එක්ක පක්ෂයේ සමාජිකයන් වීම නිසා.
ஒரு நாட்டின் மிகவும் பெருமதியான வளம் மனித வளம். அதனை பாதுகாக்க வேண்டும். இந்தியாவுடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்ற கொள்கையை கொண்ட ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள், தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், இளம் தலைவர்கள், மகளிர் அமைப்பு தலைவர்கள் ஆயிரத்து நூறு பேருக்கு அதிகமானோர் கொல்லப்பட்டனர். இந்தியாவுடன் இணைந்து செயற்பட முடியும் என்ற நம்பிக்கையுடன் செயற்பட்டமையே அவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக அமைந்தது. ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்றி எண்பத்து மூன்று பேர் உட்பட வேறு கட்சிகளில் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தொரு பேரின் பெயர்களில் ஆயிரத்து முன்னூறு பேரின் பெயரை நான் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கின்றேன். பட்டலந்தவையை பற்றி மிகவும் உணர்ச்சிபூர்வமான உரையை நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருந்தீர்கள். அதில் நான்கைந்து பெயர்களை மாத்திரமே கூறினீர்கள். மக்கள் விடுதலை முன்னணியின் துப்பாக்கியில், வாளில், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களில் கொல்லப்பட்ட ஆயிரத்து முன்னூறு பேரின் பெயரை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன். நான் இதில் ஐவரின் பெயர்களை மாத்திரம் பிரதானமாக குறிப்பிட விரும்புகின்றேன். விடுதலை புலிகளுக்கு முன்னரே சிறுவர் போராளிகளை உருவாக்கியது மக்கள் விடுதலை முன்னணி. அதற்கு சிறந்த உதாரணமே கந்தலே போனிக்கி. பதிமூன்று வயது பிள்ளையை கொண்டு எழுபது வயதுடைய ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த பெண்ணொருவரை கொலை செய்ய வைத்தார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜோர்ஜ் ரத்நாயக்கவையும் ஒரு சிறு பிள்ளையை கொண்டு கொலை செய்தார்கள். காலியை சேர்ந்த பெங்கு தர்மே, அவரது மனைவி கர்ப்பிணி, அவரது வயிற்றை வெட்டி குழந்தையை வெளியில் எடுத்து ஸ்டூலின் மீது வைத்தார்கள். தர்மே ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் என்பதே இதற்கு காரணமாகும். லக்கல பல்லேகம மகா வித்யாலய அதிபர் ரன்பண்டாவை கொலை செய்தார்கள். அதற்கு காரணம் முந்தைய நாள் பிள்ளைகளை வீதியில் இறங்குவதற்கு விடவில்லை என்பதாகும். அதே போல சாகரிகா கோமஸை நிர்வாணமாக்கி கடற்கரையில் கொலை செய்தார்கள். அவரை கொலை செய்தது பிரேமாவதி மனம்பேரிய போன்ற உங்களது குழுவினரே. இவற்றுக்கு அழுகை வரவில்லையா? அந்த ஆயிரத்து முன்னூறு பேரின் பெயர்களையும் முன்வைக்கின்றேன். இன்று அந்த குடும்பங்களில் உயிர் வாழும் தொள்ளாயிரத்து இருபது பேரின் தகவல்களையும் சமர்ப்பிக்கின்றேன். அவர்களுக்கு பெயர், ஊர், உயிர் இருக்கின்றது. பட்டலந்த அறிக்கை குறித்து விவாதம் வரும்போது முழுமையான விவரங்களை வெளியிடுவேன்.
මම ඒ නම් එක්දාස් තුන්සිය සභාගත කරන අතරෙම අද වෙනකොටත් ඒ පවුල්වල ජීවත් වෙලා ඉන්න නවසිය විස්සකගේ සමාජිකයන්ගේ විස්තර මම මේකට සභාගත කරනවා. ඒ හැමෝටම නමක් ගමක් ආත්මයක් තියෙනවා. ඒක හොඳට මතක තියාගන්න ඕනේ.